Hello friends, welcome to Sousika samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, டயட்டில் இருக்கக்கூடியவங்களுக்கு ஒரு விதமான வெஜிடபிள்ஸ்லாம் ஒன்றா சேர்த்த மாதிரி ஒரு டயட் பிளானுக்கு ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். நாங்கள் இப்போ டயட்டில் இருக்கிறனால இப்போ அதிகமாக நாங்கள் இந்த மாதிரி தான் சாப்பிட்றது. அதை அப்படியே ஒரு வீடியோவாக போட்டால் உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்றதுனால தான் அதை அப்படியே வீடியோவாக எடுத்துட்டேன். இப்போது கடாய் வச்சு சூடானதுக்கப்புறமா, பாத்திரம் சூடானதுக்கப்புறமா 2 டேபிள் ஸ்பூன் வந்துட்டு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. 1/4 ஸ்பூன் வந்துட்டு கடுகு, சீரகம் இதெல்லாம் சேர்த்து நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்து அதுவும் பொரிஞ்சதுக்கப்புறமா நல்லா 2 பெரிய சைஸ் வெங்காயம் சேர்த்துருக்கேன். வெங்காயம் சேர்த்து வெங்காயம் வந்து கண்ணாடி பதம் வரணும். அதுக்கப்புறம் 2 கொடை மிளகா இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிட்டு நான் வந்து 10லேருந்து 15 அவரைக்காய், 2 கேரட்டு, நல்லா ஒரு முருங்கைக்காய், அதுக்கப்புறம் 1/4 கிலோ அளவுக்கு பீன்ஸு, ஒரு சின்ன துண்டு கோஸு, இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். எல்லாத்தையும் ரொம்ப குட்டி குட்டியாக அரியணும்னு அவசியம் இல்லை, கொஞ்சம் பெருசு பெருசாக அரிஞ்சிக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு இந்த காய்க்கு தேவையான அளவு உப்பையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டு மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் சிம்மில் வச்சு வேக விடணும். நம்ம இதுக்கு தண்ணிலாம் பெருசாக ஊற்றக்கூடாது, அதனால தான். இப்போ இதெல்லாத்தையும் சேர்த்து நல்லா சிம்மில் வச்சு 10 நிமிஷம் வெந்ததுக்கப்புறமா மூடி எடுத்துகிட்டு ஒரு வாட்டி கிளறி விட்டுட்டு நான் வந்துட்டு மஞ்சள் பூசணிக்காவும் சேர்க்குறேன். இதுவும் சேர்த்து நம்ம சமைக்கும்போது டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அதே சமயம் நமக்கு தேவையான எல்லா சத்துக்களும் இது மூலியமாகவே நமக்கு கிடச்சிரும். அதுக்கப்புறம் வந்துட்டு இதுக்கு ஒரு சின்னதாக ஒரு மசாலா அரைச்சிக்கலாம். ஏன்னா டேஸ்ட்டை வந்து இன்னும் நமக்கு நல்லா தூக்கி கொடுக்கறதுக்கு ஒரு 4 பச்சை மிளகா, காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகா மட்டும் கூட குறைய சேர்த்துக்கோங்க. 3 பத்தை தேங்காய் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு ஸ்பூன் வந்துட்டு சோம்பு, ஒரு ஸ்பூன், ஒரு 1/4 ஸ்பூன் வந்துட்டு ஜீரகம், ஒரு ஸ்பூன் அளவுக்கு கசகசா, இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு 10 முந்திரி, தேவையான அளவுக்கு முந்திரி உங்களுக்கு தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, அது ஆப்ஷனல் தான். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கொர கொரப்பாக அரைச்சி நம்ம இந்த காய் கூட சேர்த்து ஒரு வாட்டி நல்லா கிளறி விட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி சேர்த்து இறக்கிட்டோன்னா அவ்வளோதான். ஒரு டயட்டுக்கு தேவையான எல்லா நியூட்ரிஷனும் நமக்கு ஹெல்த்துக்கு தேவையான நியூட்ரிஷன், விட்டமின்ஸ், அயன்ஸ் எல்லாமே வந்துட்டு இது மூலிமா நமக்கு கிடச்சிரும். நம்ம ஒரே ஒரு காய் மட்டும் சாப்பிட்றதுனால அதில் எந்த பிரயோஜனமும் இல்லை. இந்த மாதிரி வந்துட்டு ஒரு கலவையாக நம்ம சாப்பிடும்போது நமக்கு எல்லா சத்துக்களும் கிடைச்ச மாதிரியும் இருக்கும். அதே மாதிரி நமக்கு வந்துட்டு ஒரே காய் சாப்பிடும்போது எப்படி இருக்குன்னா ஒரு மாதிரி சலிப்பு தட்டும்ல, அந்த மாதிரி இல்லாமல் ஒரு வித்தியாசமாகவும் இருக்கும். இது கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். இதோட நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங்.